இருங்க பிடிக்கிறேன்.
என்ன சமையல்?
பிரியாணி.
முந்திரி வாங்கிட்டு வந்து வைக்கிறதா இருக்குது. தந்தூரி செம்மையா ரெடி ஆயிடுச்சு. எப்ப வந்தான், எதுக்கு வந்தான் எதுவுமே தெரியல. பிரியாணி மீதி பிரியாணி சமைக்க போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவன் தான். என்ன பண்ற? ஏன் உன் போட்டோ டிவியில வருது, ஓடிவா ஓடிவா ஓடிவா.
அது நானு.
ஸோ எப்பவுமே ஃப்ரெஷ் சிக்கன்லேயே செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டோமா. இதை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வீட்டு வாண்டுங்க chicken தான் வேணும்னு கேட்குறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ் மீட்டாக நம்ம வந்து தோலை நீக்கிட்டு கொடுங்க. ஓ, கெட்டதுலேயும் கொஞ்சம் நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே காய்ஸ், ரெண்டு சிக்கனையும் வெட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் பிரியாணிக்கு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தந்தூரி கொஞ்சம் செய்யலாமா? ஸோ எல்லாத்துக்கும் சிக்கனை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே இப்படி தான், என்ன செய்யறதுனே தெரியாது, பிளான் இல்லாமல் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை கட் பண்ணி அந்த சிக்கனை பார்த்தோன்னே இது செய்யலாம் அது செய்யலாம் அப்படின்னு தோணும். ஸோ அந்த மாதிரி செஞ்சுருவேன். கரெக்டாக ஆக்சுவலி இருக்கிறதுலே இந்த செஸ்ட் பீஸ் தான் வந்து கொஞ்சம் சக்க சக்கையாக இருக்கும். ஸோ இது வந்து ஏதாவது டிசைன் டிசைனாக பண்ணி வெளியாக ஃபைனலாக வெட்டி முடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ் பீஸு. எப்படி இருந்த கோழியை இப்படி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து கரெக்டாக கட் பண்ணிவிட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி வெட்டியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ் பீஸு. ஸோ இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணிக்கலாம். ஆக்சுவலி வந்து இது என்னென்னா chicken triple five, triple chicken triple seven எல்லாம் இந்த மாதிரி தான் பீஸ் வெட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். ஸோ நம்ம செய்கிறது தான் chicken ட்ரிபிள் ஃபைவும் chicken ட்ரிபிள் செவனும். இது வந்து தந்தூரிக்காக லெக்கு இதெல்லாம். இது மிச்சம் மீதி இருக்கிற எலும்பு இதெல்லாம் போட்டு பிரியாணிக்காக. ஓகே ஓகே இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு லெமன், சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு, இது மூணுத்தையும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பிணைஞ்சு வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தந்தூரிக்கு வந்து வினிகர் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வினிகருக்கு பதிலாக ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் லெமன் ஆட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சிங்க அப்படின்னா chicken வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ் chicken. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லெமன் மசால் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம சூப்பராக இப்போ பிரியாணிக்கு போயிட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா காய்ஸ், பிரியாணிக்கு வந்து சிக்கனை போட்டு நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. நம்ம பிச்சு போட்ட கை, காலு, கழுத்து, எலும்பு எல்லாம் தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துட்டுருக்கு. நாயே இவனுக்கு இதே வேலை, எனக்கு பயமுறுத்துறதே வேலை. எங்க இருந்து வந்தானே தெரியல, இவ்வளவு நேரம் ஆளை காணோம். இவன் எப்ப வந்தான், எதுக்கு வந்தான் எதுவுமே தெரியல. பிரியாணி மீதி பிரியாணி சமைக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா இவன் தான். என்ன என்ன என்ன? ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக இப்போ ஒருத்தி வந்துட்டு இருக்கிறா.
என்ன பண்றீங்க?
இன்னைக்கு என்ன சமையல்?
மோப்பம் பயங்கரமா மோப்பம் பிடிக்கிறாளே, மோப்பம் பிடிச்சா கண்டுபிடிச்சிருவாளோ.
எதுங்க பிடிக்கிறேன்?
என்ன சமையல்?
பிரியாணி கண்டுபிடிச்சிட்டு வாங்க பார்க்கலாம்.
வாசனையிலே தெரிஞ்சிருச்சு. சர்ப்ரைஸ் பிரியாணி. நீமா இங்க இருந்தானே எங்க பாருங்க காய்ஸ், அவ வந்த உடனே அவகிட்ட இருந்து ஏமாத்தி ஒரு முந்திரி பருப்பை வாங்கிட்டான்.
முந்திரி பிடிக்கவே
நாங்க கூட சாப்பிட்றோமோ இல்லையோ தெரியல, இவனுக்காகவே முந்திரி வாங்கிட்டு வந்து வைக்கிறதா இருக்குது. நல்லா இருக்கா தங்கப்பிள்ள? நாங்க பிரியாணி சாப்பிட போறோம் வா.
அவளை போய் கூப்பிட்டு வந்துடுங்க.
ம் ஆ பிரியாணி ஆகல. ஒன்று நல்லா டக்கரான chicken biryani, ரைஸு, chicken எல்லாம் சேர்த்து சூப்பராக வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு five minutes five to ten மினிட்ஸில் வந்து தம் போட்டுடலாம்.
என்ன பண்றீங்க தங்கம்? அம்மா இங்க பாருங்க தங்க பிள்ளைய.
லென்த் லென்த்தாக கட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஓஹோ
நல்லா லென்த்தி லென்த்தியான chicken
ஐயம்மா பார்க்க அழகா இருக்குது.
இப்படி சாப்பிட போ. கீர்த்தனா ஆடியோ மியூட் பண்ணு. ஓகே,
ஆ இப்போதான் பண்ணல.
ஆ
ஆ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்?
chicken தந்தூரி
முதல்ல கத்திக்கிட்டு இருக்கதா?
ஜாலியாக போய் குளிச்சுட்டு வாடா சாப்பிட்லான்னு சொன்னதுக்கு தான் பாத்ரூம்ல இருந்து கியான் கியான்னு கத்திட்டு இருக்கிறா. டன். இந்த பக்கம் அடுப்புல சிக்ஸ்டி ஃபைவ் வெந்து விட்டது, இதை இறக்க வேண்டும். நாலு லெக். ஓகே காய்ஸ், தந்தூரி சக்கையான தந்தூரி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு.
கோங்க
வாவ், நைட் இன்னைக்கு டின்னர் பக்கா டின்னர் இன்னைக்கு கலக்குது போ. டெவலப் ஆயிட்டா மேடம் சமைக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரவுண்டு சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே ரெடி ஆயிட்டு இருக்கு.
நாங்கெல்லாம் எவ்வளோ வேஸ்ட் எடுத்து தெரியுமா?
ஆல்ரெடி பொரிச்ச உடனே ஒரு மூணு ரவுண்டு ஓடிடுச்சு.
டிடாங்
சரிடா,
டிடாங்
ஓகே, இன்னும் ஒன்று டாடா.
டடாங்.
எல்லா சிக்கனும் ரெடி. Ready start. Anusya என்ன பண்ற?
சாப்பிடுங்க.
ஏ உன் போட்டோ டிவியில வருது, ஓடிவா ஓடிவா ஓடிவா.
அது நானு
என்ன நடக்குதுங்க பிளேட்ல?
நான்
செம்மையா இருக்குல்ல? பாருங்க மக்களே, ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எக்ஸாக்டா அவளோட பிக்சர் தான். ஓகேவா? ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தம் போட்ட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆஹா
ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணல, அதனால இப்படி இருக்கு. சொல சொலவென்ற chicken biryani.
அப்பா
எங்கள் அப்பா கொஞ்சம் ஓவர் குக் ஆயிருச்சோ. அதுக்கப்புறம் தந்தூரியும் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் நமக்கு மீதியாக இருக்கு.
டன். ஓகே, சூப்பரான தந்தூரி ரெடி. எல்லாம் மட்டும் பெருசாக இருக்குது, பிரியாணி ரொம்ப கம்மியாக இருக்க மாட்டிருக்குது. கொட்டு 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 ஆயிடுச்சு.
கொட்டிட்டேன்.
கொட்டிரு கொட்டிரு கொட்டிரு. குண்டா நிறைய பிரியாணி. கூல் கூல், போதும் போதும். ஆவி பறக்க பறக்க chicken biryani. ம்
ஆவி பறக்க chicken பிரியாணி.
பிரியாணி கொட்டு. போன்லெஸ் சிக்ஸ்டி ஃபைவ் சக்கையா இருக்கு. எட்டு சிச்சாங் சிச்சாங் டன்.
சிச்சங்
பாருங்க, சூப்பரான வாழ் வாழா போட்ட போன்லெஸ் chicken சிக்ஸ்டி ஃபைவ், தரமான chicken biryani. பீஸ் காம்போவில் சூப்பரான ஒரு பிரியாணி சாப்பிட போகலாமா?
போலாம்.
இங்கே என்ன பண்ணிட்டுருக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அது வந்து இதெல்லாம் நான் சாப்பிட்டுப்பேன், இதெல்லாம் கீர்த்தனா சாப்பிட்டுப்பா, அதெல்லாம் நீங்க சாப்பிட்டுக்கலாம்.
ம் எனக்கு இவ்வளோ பத்தாது, நீ நானும் பங்கு போட்டுக்கலாமா?
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்துக்குவோம்.
அட பாதகத்தி பத்தியா, நான் கூப்பிட்டா அவளுக்கு ஆக்சுவலி அதான் போன்லெஸ்ஸாக போட்டிருந்தேன்னா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி செஸ்ட் பீஸ் மட்டும் கட் பண்ணி செஞ்சிருந்தேன். அவுட்புட் சூப்பராக வந்திருக்கு. அது இன்னும் மஞ்சூரியன் மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா chicken triple five triple seven அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டு.
செம்ம டேஸ்டா இருக்கு. ம்
சரி ரெடி, சாப்பிட போகலாமா?
போலாமே.
ஓகே, நான் வந்து ஃபஸ்ட்டு பிளைனாக ஒரு வாய் பிரியாணி,
ஆ பிரியாணில வா வான்னு கூப்பிடுது.
வாசமே கும்முன்னு இருக்கு. ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ம் செம்மையா இருக்கு.
ம் வேற லெவல் அவுட்புட். என்ன இங்க இருந்து உனக்கு பிடிக்கும்ல?
ஆமாங்க. ம் யாருக்கெல்லாம் அந்த எலும்பு பிடிக்கும்னு சொல்லுங்க. சாப்பிடாம இருக்கு எலும்பு.
சியர்ஸ்.
Cheers.
ம்
ம்
லெமன் புளியில
நான் டம்ளர் வைக்கவே இல்லை.
வச்சுக்கலாம், தண்ணி வேணுங்கிறப்ப. சண்டே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்யல,
ம்
பானிபூரி வச்சு முடிச்சாச்சு.
பானிபூரி சாப்பிட்டு சண்டே. எதை சாப்பிட்றதுனே தெரியல, எல்லாமே காம்போ சூப்பர்.
வெங்காயம்.
ஐயோ பாசம் மலருங்க.
நாங்கள் மினி லெக் பீஸ். நான் கொஞ்சம் சாப்பிட மாட்டேன்ல.
ரைத்தா பிரியாணி. டாடா என்ன வாய் உரியுது.
காரம்.
ஃபிஃப்டி ஃபைவ் எனக்கு கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே இங்கே போடு. அந்த பக்கம் பரவாயில்ல, இந்த பக்கம் போடு.
சிக்கு சிக்கு சிக்கா.
போன்லெஸ் பீஸு.
சாப்பிடாத லூஸ் புள்ள.
நீ எப்படி வெங்காயம் திங்குற?
அது நீ சாப்பிட்டல ஒரு சீனுக்காக.
ம்
இல்லை வெங்காயம் நானே திங்க மாட்டேன், அது எவ்வளோ காரம்.
காரம்
போட்ட வெங்காயத்தை கூட திங்க மாட்டேடி.
ஆ பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்களேன், அதுதான் அதிசயம்.
இதெல்லாம் சீனு சீனு.
எனக்கு தான் பிடிக்கும்.
நீ சிக்ஸ்டி ஃபைவ் தான் எங்கே சாப்பிட்ருக்கியா?
ஆமாம்.
சிக்ஸ்டி அது நீமாவோடைய லெக் பீஸ். இங்கே பிரியாணி லெக் பீஸே இல்லை.
போட்ட நாலு லெக்கும் தந்தூரி போட்டாச்சு.
ம்
No leg in biryani.
இதெல்லாம் எனக்கு
பிரியாணி ஃபஸ்ட் சாப்பிடு, அப்புறமா சிக்ஸ்டி ஃபைவ் கொடு இவளுக்கு.
சிக்ஸ்டி ஃபைவ் வந்தால் கையில் அடிப்பேன், அது எச்ச கையிலே அடிப்பேன்.
ஏன்டி
எலும்பு பார்க்கல.
அந்த எலும்பு அவளுக்கு பிடிக்கும்னா?
மா, ஏன் அக்கா எலும்பு கடிச்சு தின்னுட்டுக்குது?
ம்
இந்த டேஸ்ட் அவளுக்கு தெரியாதுடி.
பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்
அது
ம் ரைத்தா இல்லாமலே பிரியாணி சாப்பிட்றோம்.
அம்மா ரைத்தோட தான் செம்மையா இருக்கு.
ம் செல்லக்குட்டி ரைத்தா வாழ்த்து.
ம் ரைட்டா எனக்கு எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கும்.
சரி சாப்பிடு. நான் உனக்கு வெட்டி கூட தவேண்டி போட்ட இலைக்கடியில் சோறு மணி.
இதெல்லாம் அவங்க பங்கு. யார் பாஸ் சாப்பிட்டு எந்திரிக்கிறாங்க பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
Fire challenge. Biryani உண்மையாகவே சக்க டேஸ்ட். சிக்ஸ்டி ஃபைவ் பைத்தியம்.
ஓ எனக்கு பிரியாணி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
டன்னா சாப்பிட்டாச்சு.
டன் டன்.
ம்
ம் பிரியாணி செய்ய மாட்டாங்களா?
ஓகே காய்ஸ், சண்டே யார் வீட்டிலலாம் பிரியாணி செய்யலன்னு வெனஸ்டே chicken எடுத்து பிரியாணி சமைச்சிங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏன்னா நாங்கள் எனக்கு அதான் பண்ணோம்.
ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, மறக்காம
ஷேர் பண்ணுங்க,
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
tata bye bye.
tata bye bye.
Next வீடியோல
Next வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஐயோ கோரஸ் நல்லா இருக்குமா?
ஃப்ளோவில் வந்துருச்சு.